சிவாய நம. திருச்சிற்றம்பலம். குருவாழ்க, குருவே துணை. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகம் 14. காதார் குழையாட பைம்பூன் கலன்னாட, காதார் குழையாட பைம்பூன் கலன்னாட, கோதை குழலாட வண்டின் குழாமாட, கோதை குழலாட வண்டின் குழாமாட, காதார் குழையாட பைம்பூன் கலனாட, கோதை குழலாட வண்டின் குழாமாட, சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி, சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி, வேத பொருள் பாடி அப்பொருளமா பாடி, வேத பொருள் பாடி அப்பொருளமா பாடி, சோதித்திரம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி, சோதித்திரம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி, ஆதித்திரம்பாடி அந்த மாமா பாடி, ஆதித்திரம்பாடி அந்த மாமா பாடி, பேதித்து நம்மை வளர்ந்தெடுத்த பெய்வளைதன், பேதித்து நம்மை வளர்ந்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திரம் பாடி ஆடேலோர் எம்பாவாய், பாதத்திரம் பாடி ஆடேலோர் எம்பாவாய். ஆ. பாடலின் பொருள்: ஆண்கள் அணிந்துள்ள காதணிகள் தண்ணீரில் ஆட, அவர்களின் தங்க நகைகள் ஆட, பெண்களின் கூந்தல் ஆட, அக்கூந்தலில் மலர்கள் அணிந்திருந்ததால் ஏற்பட்ட வாசனை கருதி அதை முகர வண்டுகளாட, குளிர்ந்த நீரில் ஆடுங்கள். அவ்வாறு நீராடும்போது சிற்றம்பலத்தில் நடனமிடும் சிவபெருமானின் புகழ் பாடுங்கள். வேதத்தின் பொருளையும் வேதத்தின் பொருளாக விளங்குகின்ற சிவனின் பெயரையும் சொல்லிச் சொல்லி நீராடுங்கள். ஜோதி வடிவாய் திருவண்ணாமலையிலே காட்சி தரும் அந்த சிவனின் மாபெரும் விருத்தாத்னங்களையெல்லாம் சொல்லுங்கள். அவனது மார்பில் தவழும் கொன்றை மாலையின் மகிமை பற்றி பேசுங்கள். முதலும் முடிவும் இல்லாத அந்த இறைவனின் புகழை பாடுங்கள். பந்த பாசங்களிலிருந்து நம்மை பிரிக்கும் வளையல்கள் அணிந்த தாயுமானவனாய் விளங்கும் அந்த சிவனின் பாதமலர்களை பாடி நீராடுங்கள். இறையருள் பெறுங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். என்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பாசிரியர் இரா முருகேஸ்வரி, சிவகங்கை மாவட்டம் சித்திவயல் அரசு உயர்நிலைப் பள்ளியின் தமிழாசிரியர். நன்றி, வணக்கம்.